வணக்கம், திரைக்கூத்து சேனலின் கிசு கிசு கார்னர். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீனாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்டர் மீனா, நைன்டிஸில் கொடி கட்டி பறந்த மீனா. மீனாவை வந்து இப்போ கரண்ட்டில் யார் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா வேல்முருகன் சொல்கிறாங்க. மீனாவுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்டார்டிங்லேருந்து அவங்க மேரேஜ் பண்ணாததுக்கு முன்னாடி பின்னாடி இப்போ கரண்ட்டில் யார் யாருக்கு அவங்க ஸ்டெப்னியாக இருக்காங்கன்றதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பார்வையில் வந்து அவங்க முத முதல்ல நம்ம பிரபுதேவா சார் பிரபுதேவா சார் வந்து நீங்கள் நயன்தாரா மேடத்தை பற்றி மட்டும்தான் உங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய ஆடியன்ஸுக்கு வந்து தெரிஞ்ச மேட்ரு வந்து நயன்தாராவை லவ் பண்ண மேட்ரு தான் தெரியும். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன் டைரக்ஷனில் டபுள்ஸ்ன்ற ஒரு படத்தில் மீனா மேடம் பேரா நடிச்சிருப்பாங்க. மீ டபுள்ஸ் படத்தில் ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க. அதில் யார் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பிதாமகன் படத்தில் வந்த சங்கீதா மேடம் தான் வந்து செகண்ட் ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கே நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் டார்ச்சர் பண்ணி செக்ஸ் டார்ச்சர் பண்ணவர் தான் நம்ம பிரபுதேவா. செக்ஸ் டார்ச்சர் பண்ணதுனால என்ன பண்ணிட்டாங்க, இதில் வந்து பாண்டியராஜன் சாரும் வந்து இன்னொரு படத்தில் கமிட் பண்ணி அந்த படத்துலேயும் வந்து பயங்கர பாண்டியராஜன் ஒரு பக்கம் பிரபுதேவா ஒரு பக்கம் மாறி மாறி செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க சங்கீதா மேடத்துக்கு. அதில் தாங்க முடியாமல் ரெண்டாவது படத்தில் அவங்க கைட்டின்னு அந்த படமே பண்ணலான்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்யராஜ் சாருடைய ப்ரொடக்ஷனில் ப்ரொடக்ஷனில் தான் அந்த படம் வந்தது. அந்த படம் வரும்போது பாண்டியராஜன் சாரும் வந்து பயங்கர செக்ஸ் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு சங்கீதா மேடத்துக்கு. ஏன்னா அந்த படத்துலேயே பண்ணலை சொல்லிட்டு அவங்க வெளியில் போயிட்டாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி பாண்டியராஜன் சார்கிட்ட பாக்யராஜ் சார் பேசி, சார் என்ன சார் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க காம்ப்ரமைஸ் இனிமேல் அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்கம்மான்னு சொல்லிட்டு அந்த படத்தை முடிச்சு கொடுத்தாங்க. ரெண்டாவது வந்து இந்த படம் டபுள்ஸ் டபுள்ஸ் படத்தில் மீனாவும் நம்ம பிரபுதேவா சாரும் பண்ணியிருப்பாங்க. மீனா மேடம் வந்து பயங்கர க்ளோஸாக பண்ணியிருப்பாங்க. குளிக்கிற சீனை, பாத்ரூம் சீனாக இருக்கட்டும், பெட்ரூம் சீனாக இருக்கட்டும், ரொம்ப லைவாக பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து அப்போவே வந்து பிரபுதேவாவுடைய வாழ்க்கையில் ஒரு பயங்கர விரிசல் வந்துருச்சு. அவங்க ஒய்ஃப் வந்து இந்த விஷயம்லாம் அந்த மேட்டர்லாம் தெரிஞ்சு பல பிரச்சனைகளாகி அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய மனுஷன் பஞ்சாயத்து பண்ணி அப்புறம் மீனா வந்து வேணாம் பிரபுதேவா வந்து மேரேஜ் ஆனாலன்னு சொல்லிட்டு மனசு இல்லாமல் பிரபுதேவா மேலே ரொம்ப பயங்கர க்ரெஷ் அவங்களுக்கு. இப்போ கூட பிரபுதேவா மேலே பயங்கர க்ரெஷ். அப்புறம் வந்து பிரிஞ்சிட்டாங்க ரெண்டு பேரும். ஒரு பெரிய இப்போ நயன்தாரா மேடத்துக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததோ அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு அந்த பிரச்சனை வந்தது. ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மீனாவுடைய ஃபஸ்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரபுதேவா தான் இருக்கார். பிரபுதேவாலாம் அந்த படம் ஃபுல்லாகவே ஊட்டியில் தான் எடுத்திருப்பாங்க. ஊட்டியில் வச்சு செஞ்சுருப்பார் மீனா மேடத்தை. ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் தாங்க. ஏன்னா அவங்க அப்பா அறிமுகப்படுத்தினார் ஹீரோயினா. ரெண்டாவது வந்து ஐஸ்வர்யா ரஜினி சார் பொண்ணை டைவர்ஸ் பண்ணதுக்கு மெயின் காரணமே வந்து நம்ம மீனான்னு தான் சொல்கிறாங்க. மீனாவை அவர் ரொம்ப நாள் வச்சு பார்த்துட்டு இருந்தார், வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தார். அதுக்கடுத்து நம்ம நாட்டாமா சரத்குமார் தான். சரத்குமார் சார்லாம் வந்து நக்மா மேடத்தோட இருந்ததை விட மீனாவை கூட அதிக நாள் வந்து இருந்து ரொம்ப க்ரஷ் ஆகி அவங்களுக்கு ஒரு தனி ஃப்ளாட்லாம் வாங்கி கொடுத்து ஏகப்பட்ட விஷயம் பண்ணார். ஏன்னா ராதிகா மேடம் அப்போல்லாம் வந்து லைனில் சரத்குமார் லைனில் வந்து கிராஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து மீனா தான் கரண்ட்டில் இருந்தாங்க. அவங்க கூட மிங்கிளில் இருந்தாங்க. நிறைய வந்து சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் தான், ஆக்டர்ஸ் தான் வந்து நிறைய பேர் வந்து ஆல்ரவுண்டராக இருப்பாங்க. எல்லா ஹீரோயின் கூடவும் போயிருப்பாங்க, எல்லார் கூடவும் இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து மீனா மேடம் வந்து எல்லா ஆக்டரோடும் வெளியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பார்க்குறதுக்கு ஹோம்லியாக இருப்பாங்க, ஒரு குடும்ப பொண்ணு மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி. மீனாவுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் பிரபுதேவா, ரெண்டாவது லிஸ்ட்டில் சரத்குமார். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், திரைக்கூத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னுடைய ஃபஸ்ட்டு முயற்சி. பிடிச்சிருந்தால், பிடிக்கலையானாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.